Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன முருங்கை மரம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து முத முதல்ல தோட்டம் ஆரம்பித்த உடனே அப்போ தான் ரெண்டு போன வருஷம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வருஷம் ஆகிட்டு எப்படி முருங்கை மரம் வைக்கிறது இவங்கள மாதிரி எனக்கும் டவுட் இருந்தது. குச்சி வச்சோன்னா அது பெருசாகிட்டே போகும், எவ்வளோ தண்டிக்கு வச்சு எவ்வளோ சின்னதாக வச்சாலும் பெருசாகும், தொட்டி உடஞ்சிரும், அப்படி அப்படிலாம் தோணுச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு முருங்கை விதைகள் வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மூணு விதைகள் வாங்கினேன். ஒரு விதை தான் முளைச்சிச்சு. ஸோ அப்படி வளர்த்தது தான் இந்த செடி மரம்னு வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நான் வளர விடவும் மாட்டேன். அதில் இலைகளையே நான் விட காய்க்கு நான் விடுறது நான் சொன்னேன், ஒரே ஒரு வீடியோ போடுறதுக்காக மட்டும் காய் ஒன்றே ஒன்று ஒன்றும் ஒரு மூணோ பறிச்சேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து இதில் காய் விட்டதே இல்லை. நான் கீரைக்காக மட்டும்தான் வச்சுருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூக்கள் சும்மா கொத்து கொத்தாக வரும். அந்த பூக்களை போட்டு கூட்டு வைப்பேன். அப்படி இல்லைனாக்கா பூக்களை சூப்பில் எதுலையாவது போட்டுருவேன், இல்லைன்னா குழம்புல போட்டுருவேன். ஆக ஒரு முருங்கைக்காய் வச்சா ஒரு முருங்கைக்காய் தானே சாப்பிட முடியும். மிஞ்சி போனால் நாலஞ்சு சாப்பிடுவீங்களா? ஆனால் ஒரு நூற்றம்பது பூக்களை பறித்து க வைக்கும்போது அதில் எவ்வளோ சத்துக்கள் கிடைக்கும் பார்த்தீங்களா? ஸோ என்னோடய தாட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் முருங்கை மரம் அப்படின்னாவே வந்து இந்த மாதிரி இதுக்கு பர்பஸ்க்காக தான் நான் வச்சுருக்கேன். விதை போட்டு வளர்த்ததுங்க, சரிங்களா? மூணு விதை ஐம்பது ரூபான்னு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா?